Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வில்லேஜ் ஸ்டைலில் ராகி மாவை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இதை வந்து ராகி ஸ்வீட் பால் அப்படின்னு கூட சொல்லலாம். இதோட டேஸ்ட்டை எப்படி சொல்லணும்னு கூட தெரியலைங்க. உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அட்டகாசமான ஒரு ஸ்வீட் பால் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் அதோட டேஸ்ட் என்னென்னு பர்ஃபெக்டாக புரியும் நான் சொல்லும்போது, சரிங்களா? ஓகே, இது வந்து செய்ய தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ராகி மாவு நாம் ஒரு கப் அளவு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு முக்கால் கப் அளவு நாம் வேர்க்கடலை எடுக்கணும். ஏன்னா வேர்க்கடலை ஓரளவுக்கு ஈக்குவலாக நம்ம சேர்க்கும்போது தான் அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், சரிங்களா? ஓகே, அது இப்போ வந்து நான் ராகி மாவு ஒரு கப் எடுத்து நல்லா உதிரி உதிரியாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கிறேன், ஓகேங்களா? இதை வந்து சில பேர் அடையாக செய்வாங்க. நான் பார்த்திங்கன்னா புட்டாக வேக வைக்க போகிறேன். ஏன்னா நாம் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி புட்டாக இருக்கும்போது தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அடை செஞ்சோம் அப்படின்னா மிக்சியும் பிரச்சனைக்குள்ளாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா நாமளும் வந்து அந்த அடையை இந்த மாதிரி, அதாவது இந்த புட்டு அளவுக்கு நல்லா தூள் தூளாக பிக்கணும் கையில். அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் ஆகுது. அதனால் பார்த்திங்கன்னா நான் புட்டையாக வச்சுக்கிறது இப்போல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்த வெல்லம் இது. வெள்ளை பாகு வந்து எடுக்கும்போது அந்த பாகில் மேலே படிஞ்சிருக்கக்கூடிய ஏடல் தான் இது. அவ்வளோ ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும், க்ளீனாக இருக்கும், சரிங்களா? இருந்தாலுமே நாம் வந்து இப்போது ஒரு பொங்கல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா கூட இதை வந்து கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து தண்ணி சேர்க்காம நம்ம செய்யக்கூடிய ஒரு பால் இது. அதனால் பார்த்திங்கன்னா இதை நல்லா நறுக்கி விட்டுட்டு அதில் எங்கேயாவது டஸ்ட்டு ஏதாவது தேவையில்லாதது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். நல்லா க்ளீனாக வந்து அதை ரெடி பண்ணி வச்சிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச ராகி மாவு வந்து ஆறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைட் பை சைட் செக் பண்ணணும். அடுத்து வறுத்து வச்ச வேர்க்கடலையிலேருந்து அந்த தோலை வந்து நம்ம எடுக்கணும். அதுக்கு நல்லா வந்து முறத்தில் போட்டு தேய்க்கணுங்க. அப்படியே தேய்க்க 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 பார்த்திங்கன்னா அந்த தோல்லாம் சூப்பராக விட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம புடச்சி வேர்க்கடலையை க்ளீனாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆகும், அது கொஞ்சம் அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி ஒவ்வொன்றா தேய்ச்சி எடுக்கிறதுக்கு. ஸோ அது வந்து கரெக்டாக நம்ம பண்ணிடணும். தோல் வந்து இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த வேர்க்கடலையோட தோல் நம்ம எங்கே புடச்சி விடுறோம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம வில்லேஜில் இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டை சுற்றி நிறைய இடம் இருக்கும், இல்லை செடி செடி கொடிகள்லாம் இருக்கும். அங்கெல்லாம் நம்ம அப்படியே புடச்சி விட்டுருவோம். அது நமக்கு நல்ல ஒரு உரமாக பயன்படும்.
ஆனால் இங்கே வந்து நான் இப்போ மொட்டை மாடியில் இருக்கேன். நான் புடச்சி விட்டேன் அப்படின்னா, வெளியில் எங்கேயாவது புடச்சி விட்டேன் அப்படின்னா இது போய் ஒரு நாலு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஒரு வேலையை வந்து இங்கெல்லாம் செய்ய முடியாது. அதனால் ஒரே இடத்துல புடச்சி விட்டு இந்த மாதிரி கையிலையே வந்து கூட்டிடுவேன். இதை வந்து தொடப்பம் வச்சு கூட நான் க்ளீன் பண்ண மாட்டேன். இது மாதிரி கையிலையே கூட்டி அதை கொண்டுட்டு போய் செடியில் வந்து போட்டுருவேன். நான் நாங்கள் சின்ன சின்னதாக செடி வச்சுருப்போம் இல்லையா, அந்த செடிங்களுக்கு போட்டுருவேன். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது அப்படியே வெயில் பட்டு நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற நல்லா மக்கி அழகாக அதுக்கு செடிக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இதை வந்து செய்யறது.
ஓகேங்க, ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டெப்புக்கு நம்ம வந்துட்டோம். அதுக்கு க்ளீனான ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நாம் ரெடி பண்ணி வச்ச ஒவ்வொரு திங்ஸும் வந்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் ராகி மாவு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்ச அந்த வேர்கடலை இருக்குது இல்லையா, வறுத்த வேர்கடலை, அது வந்து ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்து
அப்படியே அரைச்சி கொண்டு வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த ஓடர் இருக்குது பாருங்கள், அப்பா
வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே பிள்ளைங்க பார்த்தோன்னே அம்மா எங்களுக்கு அப்படியே குடுமா, நீ வந்து பால்லாம் பண்ணவே தேவையில்ல அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். பார்த்த உடனே எல்லாருக்குமே வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு தோணக்கூடிய ஒரே ஒரு ஸ்வீட் பால் அப்படின்னு சொல்லலாம் இதை. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு அண்ட் ஹெல்த்தியும் கூட. ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருள்லாம் இந்த மாதிரி.
ஓகேங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக யாராவது ஒரு சிலருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாராவது ஒரு சிலவங்களாவது ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான். என்கிட்ட பார்த்தீங்கன்னா பர்சனலாக சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அனிதா நீ வந்து இதை சூப்பராக செய்கிற, நீ வந்து எங்களுக்கு சொல்லி காமிக்கிறத விட வீடியோவில் போட்ட அப்படின்னா எங்களுக்கு பார்த்து செய்யறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவுமே இந்த ஒரு வீடியோவை வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன்.
ஓகேங்க, யாராவது ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலர் வீடியோஸை நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ண உடனேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.